இந்த வருஷம் விழா வந்து நான் தான் வந்து தலைமை தாங்கிக்கிறேன். எங்க தாத்தா காலத்துல இந்த ஏரியா உருவாந்து. எங்க தாத்தா வந்து ஐயர் வாத்தியார், இந்த ஏரியாக்கே தெரியும்.
வருட காலமாக தமிழர் வாழ கர்நாடகாவில் தமிழர் வாழ பகுதியில் இது வரைக்கும் எங்க பெரியவர் முன்னோர்களிலிருந்து விழா சின்ன சின்ன லெவல்ல பண்ணின்னு வந்து இன்னைக்கு வந்து இந்த சிறப்பா சீரும் சிறப்பா நடத்தினுக்கிறனாக்கா அதுக்கு வந்து இந்த ஜென்ரேஷனும் காரணம். அதனால வந்து இந்த 100 ஆண்டு காலம் ஆயிக்குதுனாக்கா இது எல்லாரும் வந்து வியப்பான விஷயம். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட நிறைய பேர் வந்து 100 வருஷம் ஆகிதியான்றாங்க. ஏன்னா 100 வருஷத்துக்கு முன்னால வந்து இங்க இருந்து யாரும் வந்ததே இல்லை. நாங்க 100 வருஷத்துக்கு முன்னால எங்க பூர்வீகெல்லாம் இங்க வந்துட்டு இந்த 100 வருஷ விழா வந்து சிறப்பா கொண்டாடி இருக்கோம். நான் இங்க தான் பிறந்தவனு, எங்க அப்பாவும் இங்க தான் பிறந்து வந்தார். நான் இப்போ வந்து கவர்மெண்ட்ல கர்நாடக சர்க்காரத்துல ஒரு அதிகாரியா பணியாற்றின்னு வந்திருக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து இந்த எங்க ஏரியால வந்து கிட்டத்தட்ட வந்து 100 பேர் கிட்ட டிகிரி வாங்கின பதவிதாரங்க இருக்கிறாங்கன்னு நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம், மார்த்தட்டி சொல்லிக்கிறோம், தலைவர் பெருமையோட சொல்லிக்கிறோம்.
இந்த திருவிழாக்கு முக்கிய காரணகர்த்தார் வந்து நமது மதிப்புக்குரிய BZ Zameer Ahmed Khan MLA அவர்கள். இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 43 லட்சம் ரூபாய்,
நூறு பேர் தொகை,
43 லட்சம் ரூபாய் இவ்வளவு தொகையை வந்து கொடுத்துருக்காருனாக்கா இங்க இருக்கிற சமுதாயம், இங்க இருக்கிற நம்ம ஜனங்களை நம்பி தான் இந்த கோயிலை கட்டி கொடுத்துருக்கிறார்.
இது எந்த கர்நாடகா ஸ்டேட்ல யாரும்
மொத்தம் இங்க வீடுன்னு பாக்குறப்போ 1300 வீடு இருக்குது. ஸ்லம் போர்டுல கணக்கு பிரகாரம், அக்குப்பத்திரா கணக்கு பிரகாரம் 635 வீடு.
பெங்களூர் மைசூர் சாலையில் அமைஞ்சிருக்கிற அனந்தபுரம் ஏரியாவில் கடந்த 100 ஆண்டு காலமாக மாரியம்மனுக்கு கோயில் கட்டி கூழ் ஊற்றி கிடா வெட்டி வணங்கிட்டு வராங்க அந்த பகுதி மக்கள். அந்த பகுதி மக்கள் இது 100வது ஆண்டு என்பதனால நம்மளை வந்து அழைச்சிருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று இந்த விழாவுக்கு நாமும் போயிருந்தோம். அதை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவை பதிவு செஞ்சுருக்கோம். மாரி அப்படின்னா தமிழில் வந்து மழை என்று பொருள். ஆதி காலத்தில் தமிழர்கள் வந்து மழையை வந்து ஒரு தெய்வமாக வணங்கியிருக்காங்க என்பதற்கான பொருள் தான் இது. பொதுவாக குலதெய்வங்கள் எதுவும் வந்து முன்ன வந்து வரம் தரும் தெய்வங்கள் அல்ல, பின்னு நின்று பாதுகாப்பு தரக்கூடியவை என்று மக்கள் நம்புகிற ஒரு வழக்கம் உடையது. மாரியம்மன் தெய்வம் வந்து வயல் களத்திலும் அறுவடை காலத்திலும் கண்மாய் கரையிலும் ஊர் மந்தையிலும் ஊர் எல்லையிலும் தூங்காமல் நின்று காவ காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஆதி காலத்தில் தமிழர்கள் நம்பியிருக்காங்க. அதனால தான் தன்னுடைய மூத்த தெய்வமாக மாரியம்மனை தமிழர்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. மனிதனுடைய மிக மிக தொடக்க காலத்தில் இயற்கை மனிதனுக்கு ஒரு புதிராகவே தோற்றமளித்தது. இருள், சூரியன், பாம்பு ஆகிய இயற்கை பொருள்களில் மனிதனுக்கு புதிராக இருந்தது. அதே நேரத்தில் அச்சத்தையும் ஊட்டியது. ஆயினும் மனிதன் வந்து இயற்கையே தனக்கு உணவளிக்கிறது, அந்த உணவளிப்பதற்கு மழை ஒரு காரணமாக இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி மழையே வந்து ஒரு கடவுளாக மாற்றி அந்த மழையை வந்து மாரி என்று அழைச்சிருக்கான். அந்த மாரி தான் மனிதனுடைய தமிழருடைய முதல் தெய்வமாக இருந்திருக்கு. அந்த மாரியம்மன் வெறும் வணங்குவதற்கும் போற்றுதலுக்கு மட்டும் உரிய ஒரு தெய்வமாக தமிழர்கள் பார்க்கவில்லை. அது உற்பத்தி சார்ந்த பண்பாட்டோடு கலந்து பிறந்த ஒரு தெய்வமாக தமிழர்கள் கருதினாங்க. அதனால தான் உலகம் முழுவதும் தமிழர்கள் புலம்பெயர்ந்தாலும் மாரியம்மனின் விரல் பிடித்து எங்கு சென்றார்களோ அங்கெல்லாம் அழைத்து சென்றாங்க. அப்படி அழைத்து செல்லப்பட்ட மாரியம்மன் இந்த அனந்தபுரத்து மக்களாலும் அழைத்து வரப்பட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த மக்களும் நம்பி கொண்டு தான் 100 வருஷமாக இந்த விழாவை எடுத்து வராங்கன்றதை இந்த வீடியோ மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
வணக்கம்.
இது எந்த ஏரியா, என்ன ஃபர்ஸ்ட்?
மைசூர் ரோடு ஆனந்தபுரம். இதன் பேர் வந்து வரலாறு கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு முன்பாக உற்பத்தியான ஆனந்தபுரம் என்ற கிராமம். இது மகாசக்தி மாரியம்மன் என்று நமது செயலாளர் விஜய் அவர்கள், நான் துணைத் தலைவர் ஆர் பாலகிருஷ்ணன் இருக்கிறாரு. இந்த ஆடி திருவிழா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற தவறிவிட்ட காரணத்தினால் இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கு மக்கள் துணையோடு, மக்கள் ஜனநாயக துணையோடு இந்த திருவிழாவை நம்ம மதிப்புக்குரிய விஜய் செக்ரட்டரி அவர்கள் முன்னிலையிலும் வாலிப இளைஞர்களும் முன்னிலையிலும் இந்த திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று மக்கள் துணையோடு ஆனந்தபுரத்தில் இருக்க வசிக்கும்
100 வருஷ காலமாக
அனைத்து மக்களின் ஒத்துழைப்போடு இந்த 100வது திருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 100 வருஷம்.
100 வருட காலமாக தமிழர் வாழ கர்நாடகாவில் தமிழர் வாழும் பகுதியில் இடி பெங்களூர்ல நம்பர் 1 ஸ்லம்னு வந்து உற்பத்தியானது இந்த ஆனந்தபுரம் ஸ்லம் தான். இது வரைக்கும் எங்க பெரியவர் முன்னோர்களிலிருந்து விழா சின்ன சின்ன லெவல்ல பண்ணின்னு வந்து இன்னைக்கு வந்து இந்த சிறப்பா சீரம் சிறப்பா நடத்தினுக்கிறனாக்கா அதுக்கு வந்து இந்த ஜென்ரேஷனும் காரணம். அதனால வந்து இந்த 100 ஆண்டு காலம் ஆயிக்குதுனாக்கா இது எல்லாரும் வந்து விழப்பான விஷயம். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட நிறைய பேர் வந்து 100 வருஷம் ஆகிதியான்றாங்க. ஏன்னா 100 வருஷத்துக்கு முன்னால வந்து இங்கேருந்து யாரும் வந்ததே இல்லை. நாங்கள் 100 வருஷத்துக்கு முன்னால எங்க பூர்வீகெல்லாம் இங்கே வந்துட்டு இந்த 100 வருஷ விழா வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இந்த கொண்டாட்டத்துல வந்து எங்க இளைஞருங்க, எங்க ஏரியா இளைஞர்கள் எல்லாம் கலந்துக்கின்னு ரொம்ப சீர சிறப்பாக வந்து செய்துட்டு இருக்கிறோம்.
நீங்க தான் படிச்சிருக்கீங்களா?
இங்க நான் இங்கே தான் பிறந்து வந்து எங்க அப்பாவும் இங்கே தான் பிறந்து வந்தார்.
நீங்க இப்ப என்ன இருக்கீங்க?
நான் இப்போ வந்து கவர்மெண்ட்ல கர்நாடக சர்க்காரத்துல ஒரு அதிகாரியா பணியாற்றுன்னு வந்திருக்கிறேன்.
அதே போல இங்க இருக்கிற இளைஞர்கள் நல்லா படிச்சிருக்காங்களா?
இங்க இருக்கிற இளைஞருங்க வந்து டிகிரி லெவல் வரைக்கும் இன்னைக்கு படிச்சிருக்கிறாங்க. டிகிரி லெவலை தாண்டி இன்னைக்கு வந்து வேலைக்கு போற அளவுக்கு, சர்க்கார்ல வேலைக்கு போற அளவுக்கு இன்னைக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கிறாங்க. இந்த 100 வருஷத்துல எங்க சிறப்பான விழா வந்து நீங்க கண்ணோட்டமா பார்த்துன்னுக்கிறீங்க.
உங்களை மாதிரி நிறைய பேர் படிச்சுட்டு வந்து வெளியில வேலைக்கு போயிருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து இந்த எங்க ஏரியால வந்து கிட்டத்தட்ட வந்து 100 பேர் கிட்ட டிகிரி வாங்கினா பதவிதாரங்க இருக்கிறாங்கன்னு நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம், மார்த்தட்டி சொல்லிக்கிறோம், தலைவர் பெருமையோட சொல்லிக்கிறோம்.
எப்படி நடத்துறீங்க
இந்த திருவிழாக்கு முக்கிய காரணகர்த்தார் வந்து நமது மதிப்புக்குரிய BZ Zameer Ahmed Khan MLA அவர்கள். கிட்டத்தட்ட அவர் ஒரு 25 வருஷமாக நம்ம தொகுதியில் 5 வருஷம் 5 டைம் எம்எல்ஏ இருக்காரு, 3 டைம் மினிஸ்டர் இருக்காரு. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 43 லட்சம் ரூபாய்,
இவ்வளோ பெரிய தொகை,
43 லட்சம் ரூபாய் இவ்வளவு தொகையை வந்து கொடுத்துருக்காருனாக்கா இங்க இருக்கிற சமுதாயம், இங்க இருக்கிற நம்ம ஜனங்களை நம்பி தான் இந்த கோயிலை கட்டி கொடுத்துருக்கிறாரு.
இது எந்த கர்நாடகா ஸ்டேட்ல யாரும்
இல்ல
ஆரம்பிச்சுங்க.
2004 கட்டுறதுக்கு லேட் ஆகும். என்ன காரணத்தினால கொஞ்சம் விடுபட்டு விடுபட்டு கட்டி 2016 வந்து நாங்கள் இனாகிரேஷன் கும்பாபிஷேகம் பண்ணுது.
ஒரு ஒரு வீட்டுக்கு வரி போடுவீங்களா? இப்போ தமிழ்நாட்டுல
இல்ல இல்ல இல்ல, வீட்டு வரி எதுவும் கிடையாது.
நாங்க எதுவுமே கிடையாது, நாங்க சொந்தமா
வீட்டு வரி கிடையாது. எல்லாம் அவங்க சொந்த பணம், மதிப்புக்குரிய எம்எல்ஏ அவங்க கொடுத்த பணம் அவங்க தான், வேற எதுவும் இல்லை.
விருப்பப்பட்டவங்க டொனேஷன் தரலாம். விருப்பப்பட்டவங்க டொனேஷன் தரலாம்.
விருப்பப்பட்டவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு இல்லை. கம்மி மொத்தம் இங்க வீடுன்னு பாக்குறப்போ 1300 வீடு இருக்குது.
மொத்தம் எவ்வளவு குடும்பம் இருக்குது?
ஸ்லம் போர்டுல கணக்கு பிரகாரம், அக்குப்பத்ரா கணக்கு பிரகாரம் 635 வீடு.
பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் இருப்பாங்களா?
இல்ல 15,000 பேர் பாப்புலேஷன் இருக்குது.
ஓட்டு எவ்வளவு இருக்காங்க?
இல்லாட்ட ஒரு 5300 ஓட்டு இருக்குது.
100 வருஷமா இந்த அம்மனை வந்து நீங்க வழிபட்டு வரீங்க.
ஆமா.
நீங்க என்னென்ன சாமி இருக்காங்க?
இங்க மகாசக்தி மாரியம்மன். அதுக்கு முன்னாடி இது வந்து பரமானந்த பக்த பஜன சபா. அந்த சபானுடைய இதை தான் இங்க மக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து நாங்க என்ன பண்ணோம், மகாசக்தி மாரியம்மன் கோயில். ஏன்னா இங்க மாரியம்மன் கோயில் இல்லாத காரணத்தினால இங்க ஒரு நம்மளே ஒரு மாரியம்மன் கோயில் உருவாக்கலாமே, இந்த ஒரே ஒரு குறிக்கோளால அந்த கோயிலை வந்து உருவாக்கணும்.
ನೂರಾರು ವರ್ಷ ಹಿಸ್ಟ್ರಿ. ನಮ್ಮ ಸಾಯಿಬಾಬಂದು 25 ವರ್ಷ ಹಿಸ್ಟ್ರಿ.
ಪಟ್ಟಂತ ಬುಕ್ಸಿ ಎರಡೇ ಮಾತಲ್ಲಿ ಹೊಡಿ, ಎರಡೇ ಮಾತಲ್ಲಿ ಹೊಡಿ.
டாடா
ಜಮೀರನ್ನ ಕಲ್ಸಿದ ಬಗ್ಗೆ ನಾವು ಹೇಳಿ ಹೇಳುದಿಲ್ಲ, ಸರ್ಕಾರ ಹೇಳ್ತದೆ, ಜನ ಕೇಳ್ತದೆ.
ಹಾ ಹಾ ಅಷ್ಟೇ, ಮುಗೀಸ್. ಸೂಪರ್. ಈ ಫಂಕ್ಷನ್
ஐயா, இந்த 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 ஏரியாவோட ஹிஸ்டரி வந்து ஒரு காலத்துல மாங்காய் குடிசைன்னு அர்த்தம்.
ತರ ತರ
இது பேர் வந்து மாங்காய் குடிசைன்ட்டு. ஆனா இப்போ வந்து மாங்காய் குடிசை இல்லை. இந்த ஏரியா வந்து மாங்காய் குடிசை இல்லை, ஹைடெக் ஸ்லிம் ஆகிட்டு இந்த ஏரியா. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. நாங்கள் இது 100வது வருஷம் ஃபங்க்ஷனு. இந்த வருஷம் விழா வந்து நான் தான் வந்து தலைமை தாங்கிக்கிறேன்.
தலைமை தாங்கி.
இதுக்கு முன்னாடி உங்க அப்பா உங்க தாத்தா எல்லாம்
எங்க தாத்தா காலத்துல இந்த ஏரியா உருவாந்து. எங்க தாத்தா வந்து ஐயர் வாத்தியார். இந்த ஏரியாக்கே தெரியும். அதாவது இந்த ஏரியா பேர் வந்து மாங்காய் குடிசைன்னு ஏரியா பேர் அந்த காலத்துல.
ஐயர் வாத்தியார்னா என்ன பண்ணாரு?
இப்போ ஆனந்தபுரம்.
தாத்தா ஐயர் வாத்தியார்னா என்ன பண்ணியிருந்தாரு?
ஐயர் வாத்தியாரா இருந்து எங்க தாத்தா வந்து ஐயர் வாத்தியார் இந்த ஏரியால இருந்தாரு. எல்லாருக்கும் ஜாதகம் பாக்குறவரு, பஞ்சாங்கம் பாக்குறவரு. அவர் ஐயர் வாத்தியார் அவரு.
இந்த கோயில் அதுக்கு முன்னாடி குடிசையா இருந்தா?
இது வந்து பரமானந்த பக்த பஜனா சபான்ட்டு இது ஒரு பஜனை கோயில். இது நாங்க சின்ன வயசுல பஜனை தூக்குவோம் எல்லாமே.
சரி சரி, ஓகே.
பிற்காலத்துல இது மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயிலா மாறிடுது இந்த காலகட்டத்தில்.
சார், இந்த ஃபெஸ்டிவல் என்னென்னலாம் நீங்க பண்றீங்க?
ஸோ இந்த ஃபெஸ்டிவல் நாங்கள் பண்ணாத இது சாதனையே கிடையாது. இந்த விழா வந்து நாங்கள் ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம். எங்களோட கலாச்சாரம் நாங்கள் அப்படியே நாங்கள் தொடர்ந்து போயின்னு இருப்போம் சார்.
கூழ் ஊத்துறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கூழ் ஊத்துறீங்களா?
கூழ் ஊற்றணும்.
தமிழ்நாட்டுல மாரியம்மனுக்குலாம் கூழ் ஊத்துறாங்க.
அதே தான் இங்கே.